நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தால் யாருக்கு பயன்? பாஜக பிரமுகர்கள் கேட்ட அதிரடி கேள்வி. நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதாக அறிவித்த பிறகு அவருக்கு ஆதரவு வந்த நிலையில் தற்போது அதற்கு மாறாக விமர்சனங்களும் வந்த வண்ணம் உள்ளன. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக கொடிகட்டி பறப்பவர் விஜய். ஏராளமான ரசிகர்களை கொண்ட இவர் அரசியலிலும் சினிமாவிலும் ஆர்வம் காட்டி வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடுவதாகவும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என கூறினார். இது அரசியலில் பேசுபொருளாக மாறியது. இந்நிலையில் அரசியல் கட்சியை அறிவித்த விஜய் ஏன் தமிழகத்தில் நடக்கும் அவலங்களை கண்டு ஒரு அறிக்கை கூட விடுவதில்லை என்ற கேள்வி எழுந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் T N news twenty four சேனலுக்கு பேட்டியளித்த பாஜக பிரமுகர்கள் இருவரிடம் இது குறித்த கேள்விக்கு பதிலளித்தது. திமுக ஆட்சி குறித்து கேள்வி கேட்டால் பட வாய்ப்பு இழக்க நேரிடும், அதன் காரணத்தால் மௌனமாக இருக்கிறார். திமுக கட்சியை சேர்ந்தவர்தானே ஜாஃபர் சாதிக். போதைப் பொருள் விவகாரம் தொடர்பாக ஏன் விஜய் உதயநிதியிடம் கேள்வி கேட்கவில்லை? கேட்டால் அடுத்த படத்தில் நடிப்பதற்கு சிக்கல் ஏற்படும். சினிமாவில் தூக்கி எறிந்ததும் அரசியலுக்கு வருகிறார் என கூறினார். மற்றுமொரு பாஜக நிர்வாகி கூறியது, என்னை பொறுத்தவரை விஜய் ஒரு கமலை போலத்தான் பார்க்கிறேன். ஒருவர் கூறுகிறார் சீமானுடன் கூட்டணி அமைப்பார் விஜய் என்று. அவர்களுக்குள் சீனியர் போட்டி நிலவும். ஆக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு நகைச்சுவை காத்திருக்கிறது என கூறினார்.
அரசியலுக்கு வருவதோட நோக்கம் என்னன்னா மக்களுக்கு சேவை செய்கிறது தான். விஜய் அவர்கள் வந்து முன்கூட்டியே சொல்லிட்டாரு, நான் வந்து அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்ட்டு. அதற்கான சின்னம், அதாவது வெற்றி கழகம்ன்ற பெயர்லாம் அறிவிச்சிட்டாரு சார். இருந்தாலும் இப்போ திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா அந்த போதைப் பொருள் பின்ன பிற பாத்தீங்கன்னா நிறைய வந்துட்டு அவலங்கள்லாம் வந்து நடந்துருந்திருக்கு. அதை கண்டிச்சு இது வரைக்கும் அறிக்கை விடாம காரணம் என்ன சார்?
ஏங்க, அவர் படத்தை எடுக்கிறவங்களாம் யாரு?
ஒரு அரசியல் தலைவர்
அந்த போதைப் பொருள்ல லிங்க் ஆகிருக்கிற ஆட்கள் தான். நான் பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும். நீங்க எப்படிங்க கேள்வி கேட்பீங்க? உங்க ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சேனலோட முதலாளி தான் ஒரு இதுல இன்வால்வ் ஆயிருக்கான்னு வைங்க, அவரை இங்க உட்கார வச்சு நீங்க கேள்வி கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்கல்ல. அவ்வளவுதான் சுச்சுவேஷன். இது கரெக்டா இல்லையா?
இல்ல, சினிமான்றது வேற, நிஜ வாழ்க்கைன்றது வேற.
சினிமாவை சொல்லுங்க. சரி, அப்புறம் நாளைக்கு அவங்க படம் எடுக்க மாட்டாங்க. நீங்க அவருக்கு வந்து ஒரு ஒரு படத்துக்கு நூறு கோடி ரூபாய் கேட்கறதா சொல்றாங்க, நமக்கு தெரியல. ஐம்பது கோடிங்கிறாங்க, நூறு கோடிங்கிறாங்க. அந்த மாதிரி பட்ஜெட்ல இருக்கிறவங்க அஞ்சாறு ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் இருக்கு தமிழ்நாட்டுல. அன்னைக்கு நாங்க ஒரு யதார்த்தமா ஒரு ஆள்கிட்ட ப்ரொடக்ஷன் கம்பெனில இருக்க ஒரு ஆள்கிட்ட பேசியிருந்தோம். எல்லாருமே ப்ரொடக்ஷன் கம்பெனிஸை மூடி, ஈவன் தனுஷ் கூட மூடிட்டு தான் சொல்றாங்க. ஏன்னா சர்வே பண்ண முடியல, ஒரு ஆளுக்கு ஐம்பது கோடி அறுபது கோடி படம் எடுக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருத்தவங்க சொல்றாங்க கேரளால வந்து ஒரு கோடி ரூபாயில எடுக்கிற படத்தை வந்து இங்க வந்து ஐம்பது கோடிங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பேசும்போது அவங்களுக்குன்னு ப்ரொடக்ஷன் யூனிட்டுங்கிறது அஞ்சாறு தான் இருக்கும். ஸோ அவங்கள நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி தானே போகணும். இந்த சினிமா வேற, அரசியல் வேற. நான் கேள்வி கேட்பேன், இதே படத்துக்காக போய் நின்னவர் இப்போ ப்ரொடக்ஷன் எடுக்க சொன்னவர் போய் கேட்க வேண்டியதுதானே, ஜாஃபர் சித்திக் உங்களோட ஃப்ரெண்டு தானே, ஏங்க போதைப் பொருளை கொண்டு வரீங்க? கேட்க சொல்லுங்க. அவர் தான் எதுக்கு மக்கள் நல்லது பண்ண தானே வந்திருக்காரு. அவரோட ஃப்ரெண்டு தானேங்க நீங்க சொல்ற ஆளு. ஜாஃபர் சித்திக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, நாளைக்கு உட்கார வச்சு கேட்க சொல்லுங்க. ஏங்க உங்க ஃப்ரெண்டு தானே, என்ன பல போட்டோ உங்க குடும்பத்தோட பல போட்டோல இருக்காரு, நீங்க ஏதாவது என்ன நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்கன்னு கேட்க சொல்லுங்க.
அதற்கான நேரம் போற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு எல்லாரும்.
எப்பங்க நேரம் வரும்?
அவர் வந்து நான் எப்படி பாக்குறேன்னா இன்னொரு கமலஹாசன் பார்ட் டூவா தான் நான் பாக்குறேன். ஏன்னா எப்படி வேக எவ்வளோ வேகத்துல வந்தாரோ அதே வேகத்துல வெளியே வருவாருங்கிறத தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா தொடர்ந்து வந்து அவருடைய செயல்பாடுகள்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது இப்போ நான் ஆரம்பிச்சிருவேன், ஆரம்பிச்சு இந்த டயத்துல தான் நான் இப்போ சர்வீஸ் பண்ணுறதுக்கு என்னங்க நேரங்காலம்? நீ சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இரு. நீ ஓ நான் பாலிடிக்ஸ்குள்ளே நான் இருக்கேங்க, ஓட்டுக்கு எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு டேட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, நீ கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண போகிற, வாக்கு கேட்க போகிற, அன்றைக்கி தானே நீங்கள் வந்து பொலிட்டிக்கலாக நீங்கள் வேலை பார்க்க போகிறீங்க. மற்ற நாள் ஃபுல்லாக சர்வீஸ் தானே பண்ண போகிறீங்க. சர்வீஸை பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதானே. அதில் இத்தனாம் தேதியில இருந்தால் நாங்கள் பேச ஆரம்பிப்போம், இது வரைக்கும் நாங்கள் பேச மாட்டோம், இதை பற்றி தான் நாங்கள் பேசுவோம், இது இதை பற்றி இந்த புஷி ஆனந்த்லாம் ஏதோ சீமானை பற்றியே நீங்கள் பேசாதீங்க, நம்ம நாளைக்கு கூட்டணி வைக்கிற சூழ்நிலை இருக்கும்லாம் ஏதோ சொல்லியிருக்காராம், அதையும் வேற சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ எனக்கு இதுலேயே ஒரு பிரச்சனை வரும். இப்போ சீமான் நான் தான் வந்து சீனியரு, நீங்கள் என்கிட்ட கூட்டணிக்கு வாணுமா, இப்போ அவர் வந்துட்டு நான் தான் வந்து மாஸ் லீடர், நீங்கள் என்கிட்ட கூட்டணிக்கு வாங்கன்னு வருவாங்க. இதுவே வந்து ஒரு அதெல்லாம் பேசி முடிஞ்சு வர்றதுக்குள்ளேயுமே தமிழ தமிழ்நாட்டில் ஒரு
அது ஒரு